பொய் மாத்திரம் சொல்லி இருந்தான்னு வை, அப்ப என்னவாயிரு? நீ இல்ல கேட்டிருக்கிற, வேற யாரும் உனக்கு எதிராக துவா செய்யல, யாரெல்லாம் நான் பொய் சொல்லி இருந்தா என் மேல உன் சாபம் வரட்டும் கேள்விப்பட்டீல, அது வரும். இது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு பெண் மீது மனைவியின் மீது பழி சுமத்தல் என்பது பழியா மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, அப்ப என்னவாகி போயிரும்? அவளாவது தன்னை காத்துக்கிறதுக்காக வேண்டி ரெண்டாவது சத்தியம் பண்றா. இவன் தான் பயங்கரமான ஒரு சாப. அதுதான் அல்லாஹ் ரெண்டு பிரிச்சு போடுறான். அவனுக்கு போடும்போது லானத்துன்னு போடுறான், இவளுக்கு போடும்போது கோபம்னு போடுறான். இவளுக்கு என்ன, இவ வந்து காத்துக்கொள்வதற்கு தானே இவ சொல்றா. அவ செஞ்சு இருந்தா கூட அவ என்ன செய்யறா? அவ யாருமே பழி இல்லாம சுமத்தல, தன்னை சேஃப்டி பண்ணுவதற்காக வேண்டி அவ என்ன செய்யறா? இருந்தா கூட எல்லாமே இல்லைங்கிறா. அப்ப அவளுக்கு சொல்லுமே என்ன செய்யுது? அன்ன கலபல்லாஹி அலைஹா, என் மீது அல்லாஹ்வுடைய கோபம் வரட்டும் அவ சொல்றா. அவன் சாபம் வரட்டும் லானத்தை அவன் கேட்கறான். அவனுக்கு அல்ல வார்த்தையை மாத்தி போடுறான் பாருங்க, வித்தியாசமா. ரெண்டு சமம் கிடையாது. தன்னை சேஃப்டி பண்றதுக்கு மறுக்கிறதுக்காக ஒருத்தன் போய் சொல்றதுங்கிறதுக்கு ஒரு வழி, ஒரு இட்டு கட்டி ஒரு ஆள் மேல அவதூறு சொல்றது ரெண்டு சமமானது கிடையாது. அப்ப என்ன விளங்கிக்கிறேன்னு, இவ்வளவு பெரிய பாரதூரமான நீ சொன்னதுனால உங்ககிட்ட இருந்து தொகையை வாங்கி கொடுக்கணுங்கிறது, அவளுக்கு வீட்டுல வச்சு பராம அந்த பிரச்சனை வராது, மூஞ்சில முழிக்கிறமா. அதுக்கப்புறம் இப்படி ஒன்ன வந்து ஒரு சபையில போட்டு சொல்லி யாரெல்லாம் உன் லானத்தை இறக்குன்னு சொன்ன பிறகு லானத்துக்குரிய ஆளோட எப்படி சேர்ந்துக்கிட்டு ஒன்னா உட்கார்ந்து இருக்கிறது, அதோட எல்லா பஞ்சாயத்தும் முடிஞ்சு போயிடும். எந்த விதமான ஒட்டும் உறவு, திரும்ப கல்யாணம் பண்றது, அந்த மேட்சே என்ன செய்யாது, இருக்கவே இருக்காது. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல கூட என்ன ஆகுதுன்னு கேட்டா, ஹிலால் இப்னு உமையாங்கிறவர் அவர் இதே மாதிரி தன் மனைவியின் மீது என்ன செய்யறாரு, இந்த மாதிரி மனைவியை விபச்சாரம் பண்ற நான் பார்த்துட்டேன் அப்படிங்கிறார். இந்த மாதிரி பள்ளிவாசல் வச்சு என்ன செய்யறாங்க, பள்ளிவாசல் வச்சு அது நடக்குது. பள்ளிவாசல் கோர்ட்டுங்க, கோர்ட்டுனா தான் எல்லாமே பள்ளிவாசல் தானே. பள்ளிவாசல் வச்சு பேசும்போது அவர் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி நாலு தடவை சத்தியம் பண்ணி அஞ்சாவது தடவை பண்ணிவிட்டாரு. அந்த பொம்பளை என்ன பண்ணுச்சு, ஆ நாலு தடவை மறுத்துவிட்டு அஞ்சாவது சொல்லும் போது எல்லாரும் சொல்றாங்க, இந்த யோசிக்கமா, எனக்கு தெரியும் போல இருக்கு, இந்த நடவடிக்கைகளை பார்த்து அக்கம் பக்கத்துல உள்ள ஆளுக்கு தெரியும் போல இருக்கு, இவரை யாரும் தடுக்க காணாம். அந்த பொம்பளை சொல்லுவாங்க, உண்மையா அந்த பொம்பளை தப்பு, உண்மையில அந்த யார் மேல தப்பு இருக்கு, அந்த பொம்பளை மேல தப்பு இருக்கு. ரசூல்லா அது சொல்றாங்க, இவ வந்து இந்த மாதிரி தப்பா இருந்தால் இவளுக்கு பிறக்கிற குழந்தை இப்படி இருக்குங்கிறாங்க. ரசூல்லா சொன்ன மாதிரி பிறந்துச்சு, அதனால அந்த பெண்ணு தான் தப்புங்கிறது பின்னாடி வஹியின் மூலமா ரசூல்லாவுக்கு சொல்லப்பட்டு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த அம்மா என்ன செய்யுது, அது மாதிரி போகும்போது சொன்ன இன்னஹா மூஜிபா, அந்த அம்மா யோசிக்க, நீ போய் சத்தியத்தை பண்ணி தொலைச்சேன்னு வையி, அது அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்பட்டு போய் நல்லா யோசிக்கணும்னு அப்படியே பின்வாங்குது. பின்வாங்கிட்டு என்ன பண்ணுது, அப்புறமேலு நான் என்னுடைய குல கௌரவத்தை நான் விடுவேனா, நான் பாட்டுக்கு இதை ஒத்துக்கிட்டேன்னு வைங்க, அப்ப என்னுடைய சமுதாயமே காரி துப்பிருமே, என் சமுதாயத்துக்கு கேவலமா போயிருமேன்னு சொல்லிக்கிட்டே என்ன செய்யறது, அம்மா பொய் சத்தியம்னு சொல்லிக்கிட்டே சொல்லி பொய் பொய் தான் சொல்றேன். அந்த அம்மா ஒத்துக்கிட்டே என்ன பண்ணுது, இல்ல இல்ல நான் என்னுடைய சமுதாயத்தை நான் இழிவுபடுத்த மாட்டேன், என்னுடைய மக்களை ஒரு இந்த மாதிரி உங்க குலத்துல ஒரு பெண்ணு விபச்சாரம் பண்ணிட்டாலாம்லான்னு கேட்டா என்னுடைய சமுதாயத்துக்கு அது கேவலம் அப்படின்னு சொல்லிவிட்டு அது வந்து அந்த அம்மாவை சத்தியம் பண்ணிட்டாங்கிற செய்தி வந்து புகார்ல இருக்கிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு சஹாபி என்ன செய்யறாரு, இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வந்து புகாரில் ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஐயாயிரத்தி எட்டு இந்த Hadhees ஐ பாத்தீங்கன்னா அவர் இந்த மனைவியின் மீது இந்த மாதிரிலாம் பழி சுமத்துவார். அவர் பழி சுமத்துவ என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த அம்மா வந்து கர்ப்பிணியா இருக்குது. இவர் மனைவியின் மீது பழி சுமத்தும் பொழுது அந்த அம்மா என்னவா இருக்கிறது, கர்ப்பிணி பெண்ணாக இருக்கிறது. அப்ப கர்ப்பிணி பெண்ணா இருந்தவுடனே அதை மறுத்துட்டார் அவர், இந்த கற்பம் என்னால் ஏற்பட்டது இல்ல, அந்த அந்த கற்பத்தில் உள்ளது மட்டும்தான். அப்ப என்ன செஞ்சாங்கன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வந்து ஓம் பிள்ளை இல்லைங்கிறீல, அவ தாய் பேர்ல அழைக்கப்படட்டும், தகப்பன் யாருன்னு தெரியல, அவ தாயுடைய அந்த தாய் இன்னாருடைய புள்ளன்னு சொல்றா, பாத்திமா புள்ளன்னு சொல்லணுமே தவிர என்ன செய்யக்கூடாது, இப்ராஹிம் புள்ளன்னு சொல்லிடக்கூடாது. அப்ப அந்த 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 மாதிரி என்ன மறுத்துட்டான்ல, இல்ல என்று சொல்லும்போது அவன் தலையில சுமத்த முடியாது. அப்ப அந்த மாதிரியா சொல்லிக் கொள்ளட்டும் சொல்லி பிரித்து வைத்தார்கள் இந்த செய்தி ஐயாயிரத்து புகாரில் ஐயாயிரத்து முன்னூத்தி ஒன்பது, ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு, ஆறாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டு இந்த Hadhees எல்லாம் இருக்கிறது. இது போக இந்த மாதிரி ஒரு கேஸ் கொடுத்தவொடனே இவர் இவ்வளவு சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னா, நிறைய காசு பணம் எல்லாம் கொடுத்திருப்பாரு இவருக்கு மனைவிக்கு. ஒன்னா சேர்ந்து இருக்கும் பொழுது நிறைய நகை நட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்திருப்பார். அந்த காலத்துல நகை நட்டுலாம் ஏது நிறைய கொடுத்திருப்பாரு. அவர் என்ன பண்றாரு, அதெல்லாம் சரி நான் கொடுத்த காசு பணம்னா என்ன அப்படிங்கிறாரு. ரசூலுல்லாஹ் வந்து பிரிச்சு வச்சு முடிச்சிருன்னு சொன்ன உடனே போகாம என்ன பண்றாரு, அப்ப அந்த அதெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கிறாரு. என்னுடைய பணம்லாம் என்னுடைய சொத்துலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அது எப்படி வருதுன்னு கேட்டா, அந்த அந்த சத்தியம் பண்ணி முடிச்ச உடனே சத்தியத்துக்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹிசாபுக்குமா அலல்லாஹ், உங்க ரெண்டு பேரை பத்தி கணக்கு தீர்க்கிறது அல்லாஹ், நான் மனுஷன், யாரு உண்மைன்னு எனக்கு தெரியாது, நீங்க நல்ல அதே நேரத்தில் அகதுக்குமா காதிபன், ரெண்டுல ஒரு ஆள் பொய்யர், அதுல டவுட் கிடையாது. ரெண்டு பேர் பொய்யா இருக்குமா, ரெண்டு பேர் உண்மையா இருக்குமா? ஒன்னும் புருஷன் பொய் சொல்லி நீங்க ரெண்டு பேர்ல ஒரு ஆள் பொய்யருங்கிற சந்தேகம் கிடையாது. யாரு பொய்யர்னு எனக்கு தெரியாது. அகதுக்குமா காதிபன், உங்களை ரெண்டு பேர்ல ஒரு ஆள் பொய்யர் சொல்லிட்டு என்ன செய்யறாங்கன்னா, லா சபீல லக்க அலைஹா, உனக்கு இனிமே அவள்கிட்ட சேர்வதற்கு எந்த வழியும் கிடையாது, சத்தியம் சொல்லிட்டீங்களப்பா இனிமே கிடையாது போப்பான்றாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, யார சொல்லலாம், மாலி நான் கொடுத்த காசு பணம்லாம் அப்படிங்கிறாரு. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, லா மால லக்க, காசு பணம்லாம் கிடையாது. இந்த மாதிரி சத்தியம் பண்ணி சொல்லிவிட்டேன்னு சொன்னா என்ன கிடையாது, காசு பணம்லாம் கொடுத்தா திருப்பி வாங்கி தர முடியாது. ஏன் நீ சொன்னது உண்மைன்னு வச்சுக்கிருவோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ அவ மேல சொன்ன பழி உண்மைன்னு வைத்துக் கொண்டாலும் இதுவரைக்கும் அனுபவிச்சு இல்ல, அதுக்கு சரியா போச்சு. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, நீ சொல்ற குற்றச்சாட்டு படி அவள் கெட்டவளா இருந்தா கூட, அவன் நடத்த கெட்டு போய் இருந்தா கூட, அந்த பணம் ஏன் உனக்கு தரப்படாது? நீ இவ்வளவு நாள் அவள்கிட்ட அனுபவித்தாய் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் கணக்கு நேராகி விட்டது, பணத்தெல்லாம் கேட்க இயலாது. என்னென்ன கொடுத்திருக்கிறியோ அது யாருக்கு உள்ளதுதான், அவளுக்கு உள்ளதான்ட்டாங்க. ஒருவேளை நீ பொய் சொன்னு வை, அது அதை விட மோசம், கேட்கவே இயலாது. நீ உண்மை சொன்னாலே உனக்கு அந்த காசு இல்லைன்னு சொன்னா, நீ பொய்யா பரிசு மொத்தம் எப்படி அந்த காசு தர்றது? அப்ப நீ உண்மை சொல்லி இருந்தால் அது அனுபவிச்சது சரியா போச்சு. நீ பொய் சொல்லி இருந்தான்னு சொன்னா பெனால்டி தான் உனக்கு போடணும், பணத்தை வாங்கி தர முடியும். நீ பொய் சொல்லி இருந்தாய் ஆனால் இது அதை விட தாக்க அபோதலக்க மின்ஹா, அப்படி கேட்கறது ரொம்ப அநியாயம் பாரு. நீ பொய்யா பழி சுமத்தி இருந்தா கேட்கறது பெரிய அநியாயம். நீ உண்மையா அந்த பெண் மேல குற்றம் சுமத்தி இருந்தா கூட நீ என்ன நினைச்சுக்கிறேன்னு, சரி நம்ம ஒரு நாள் வாழ்ந்திருக்கிறோம், மனைவியா சந்தோஷப்பட்டிருக்கிறோம், அவள்கிட்ட இருந்து இன்பத்தை அடைஞ்சிருக்கிறோம், போயிட்டு போ, விட்டுற வேண்டியதான். அப்ப என்ன வழங்குனு, இந்த லியான்னு சொல்லி பழி சுமத்தும் பொழுதே கேட்க கூடாதுன்னு சொன்னா தலாக்கு விட்டு கேட்கறாங்க. எத்தனை பேர் பண்றான்? தலாக்குங்கிறது அவன் எந்த பழியும் கிடையாது. சாதாரண பிடிக்கலன்னு தலாக்கு விட்டுவிட்டு பஞ்சாயத்துல கொண்டாந்து என்ன பண்றான், நான் அது வாங்கி கொடுத்தேன், நான் இது வாங்கி கொடுத்தேங்க தாங்காங்கிறான். எப்படி கேட்ப நீ? இவனுக்கு கேட்க முடியலையா? யாருக்கு? மனைவி தவறான நடத்தையில உள்ளவள் என்று சொல்லி கண்ணுக்கு கண்ணா பார்த்து விட்டு அது அல்ல மேல சத்தியம் பண்ணி சொல்லிவிட்டு அப்படி ஒரு ஒழுக்கக்கேட்டுல இருந்தா பணத்தை ரிட்டர்ன் பண்ணலாம்ன்றதை நம்ம நம்ம மேல சொல்லு. அதையே நீ கேட்க இயலான்னு ரசூலுல்லாஹ் சொன்ன பிறகு தலாக்குக்கு பிறகு இது கேட்கலாமா? விவாகர இதுக்கே கேட்கக்கூடாது. விவாகரத்து பண்ணிட்டோம்னு சொன்னா கொடுத்து Islam த்துல என்ன இருக்கு, கொடுத்தா ஒன்ஸ் கொடுத்தா கொடுத்ததாங்க. Islam த்துல யாருக்கு நீங்க கொடுத்தாலும் சரிதான். கொடுத்துட்டு திருப்பி கேட்டால் அதுக்கு ரசூலுல்லாஹ் உதாரணம், அழகான உதாரணம் காட்டுறாங்க. ரொம்ப ஒரு கொடூரமான உதாரணமா நமக்கு தெரியும். வாந்தி எடுத்து விட்டு திரும்ப சாப்பிடுகிற நாயை போலவன். யாரு ஒருத்தன், அல் ஆயிது ஃபில் ஹிபத்தி கல் கல்பில்லதி யகி சும்ம யவுது, இந்த கொடுத்த அன்பளிப்பை திருப்பி கேட்கக்கூடியவன் வாந்தி எடுத்து விட்டு அதையே திரும்ப சாப்பிடுமே, அந்த நாய் நாய் சாப்பிடும் போல இருக்கு. வாந்தி எடுத்து கக்கிப்புட்டு அதையே திருப்பி சாப்பிடுறது நாய், அந்த நாய் நீ உண்ணு அப்படிங்கிறாங்க. அதனால மனைவியாக வாழ்ந்த காலத்தில் நீங்கள் எதை கொடுத்திருந்தாலும் சரிதான், அன்பளிப்பும் கொடுத்த ரெண்டு வகையா கொடுக்கலாம். சும்மா வச்சுக்க அவர் வாங்கிக்கிறேன்னு கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்தாலும் வாங்கிக்கலாம். இந்த உனக்கு தான் இது என்று எதையெல்லாம் கொடுத்து விட்டீர்களோ அதை பஞ்சாயத்துல வைக்க கூடாது. இந்த கண்டிஷன்ல வைக்க கூடாது. ஆன் பண்ணுனா கூட என்ன செய்யக்கூடாது, வைக்க கூடாதுன்னா தலாக்குல வைக்க இயலுமா? அதனால கொடுக்கல் வாங்கல் பஞ்சாயத்து என்ன செய்யக்கூடாது, கணவன் எதையெல்லாம் அன்பளிப்பா கொடுத்தானோ அது எல்லாம் அவளுக்கு உரியதுதான், அதை திருப்பி கேட்க கூடாது என்பதை இதிலிருந்து வழங்கிக் கொள்கிறோம். அடுத்து இன்னொன்று இருக்கிறது. இப்ப வந்து இந்த குழந்தை விஷயம் இருக்குல்ல, அதாவது ஏன் பண்ண எனக்கு உள்ள குழந்தை இல்லைங்கிறான். அந்த காலத்துல அது ஓகே தான். ஆனால் இந்த காலத்துல இவன் குழந்தையா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? அந்த காலத்துல அவன் மறுத்தா வேற வழி இல்லை, சொல்ல ஒத்துட்டு போயிட்டாங்க. இந்த காலத்துல என்ன பண்ணலாம், டிஎன்ஏ டிஎன்ஏவா டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி என்ன செய்யலாம், எடு அந்த குழந்தைய எடு, எடு இது உனக்கு தாண்டா பிறந்து நிரூபிச்சிடலாம். இப்ப என்ன செய்யலாம், இன்னைக்கு அது மாதிரி கன்ஃபார்மா நிரூபிக்கலாம். நூறு சதவீதம் உத்தரவாதமான கண்டுபிடிப்பது, ஊகமா உள்ளது கிடையாது. அப்ப ஒரு குழந்தை வந்து யாருக்கு பிறந்துங்கிறத வந்து இந்த டெஸ்டின் மூலமாக என்ன செய்ய முடியும், இப்ப கண்டுபிடிக்க முடியும். இப்ப என்ன செய்யலாம், பண்டாடி மேல பழி சுமத்த பிரிஞ்சிக்க இருந்தாலும் உனக்கும் உண்டாரு வாய்ப்பு இருக்கலாம். அந்த குழந்தை அவன் தப்பான நடத்தையா இருந்தா கூட ரெண்டு பேரும் தொடர்பு வச்சுக்கிற நேரத்துல யாருக்கு உண்டானுச்சுன்னு கண்டுபிடிக்க இயலுமா இயலாதா? ஏன்னு அப்ப உனக்கு உண்டான குழந்தையாக இருந்தால் நீ தானே அதை சுமக்கணும்னு இன்றைய அறிவியல் உலகம் கேட்கும். ஆனா நம்ம அந்த Hadhees கூட என்ன தீர்ப்பளிச்சிருவோம், இதை முடிஞ்சு வச்சுன்னு தான் சொல்லணும். ஆனால் அதுக்கு ஒரு வழியையும் Islam த்துல சொல்லி தரப்பட்டிருக்கிறது.
என்ன வழின்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஜெயித் என்று ஒரு சஹாபி எடுத்து வளர்த்தாங்க. அவரை வந்து மகன், ரசூலுல்லாஹ்வுடைய மகன் தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஏன்னா மகன் அவன் வளர்க்க கூடாதுன்னு தடை வர்றதுக்கு முன்னாடி ஒரு குழந்தையை எடுத்து மகன் சொல்லிக்கிறாதேன்னு சொல்ற காலத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, ஜெயிதுங்கிறவரை வளர்க்கிறாங்க. அந்த ஜெயிதே ஊர்ல உலகத்துல எப்படி சொல்லுவாங்க, ஜெயிது பின் முகமது, முகமதுடைய மகன் ஜெயிதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து தகப்பன் பேர்ல தான் அழைக்கணும், இப்படி அழைக்க கூடாதுன்னு உத்தரவு வந்தவுடனே அதை நிறுத்திட்டாங்க. அப்படி வளர்ப்பாக ஜெயிதை வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜெயிதுடைய மகன் வந்து உசாமா, உசாமாங்கிற ஒரு ஜெயிதுடைய மகன். இந்த ரெண்டு பேருக்கு வந்து இவருக்கு தான் இவர் மகன்ன்றதை யாரும் நம்புற மாதிரி இருக்காது. அந்த தோற்றம் போக்குவரத்து எல்லாத்தையும் பார்த்தோம்னு சொன்னா இவர் உசாமாவுடைய மகனை எந்த ஒரு சாயலோ அவர் அவருடைய எந்த தன்மையும் இவர்கிட்ட இருக்காது. உசாமாட்ட ஜெயிதுட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு தன்மையும் உசாமாட்ட என்ன செய்யாது, இருக்கவே செய்யாது. இதை வந்து ஒரு ஃபித்னா நடந்துகிட்டே இருக்கிறது. என்ன ஃபித்னா, புள்ள மாதிரி தெரியல, இந்த ஆளு பிறந்திருக்காது இப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து ரொம்ப பாதிக்குதுங்க. இந்த ஜெயிது மேல ரசூலுல்லாஹ் வந்து வளர்த்தவங்கள ரொம்ப பாசம் வச்சிருந்தாங்க. அதனாலே உசாமா மேல பாசம் வச்சிருந்தாங்க. உசாமான்னா ரசூலுல்லாஹ் ரொம்ப நெருங்கி பேச ஒரே கூடிய ஆளையாவது உரிமையோட புள்ள மாதிரி போய் பேர மாதிரி பேசுவாங்க. ஏன்னா வளர்த்துட்டாங்கல்ல, வளர்ப்பு மகன் சொல்றது இல்லையே தவிர அந்த ஏதாவது பிரச்சனையை பேசுறாங்க ரசூலுல்லாஹ்ட்ட வந்து அன்பா யார்கிட்ட பேசுவாங்க, உசாமா மேல ரொம்ப பிரியமா இருப்பாங்க. இது ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப ஒரு பெரிய பாதிப்பா இருந்தது. ஒரு நாள் பள்ளி வாசல்ல வந்து உசாமாவும் ஜெயிதும் பாப்பாவும் மகனும் ஒரு போர்வையை போத்திக்கிட்டு படுத்து கிடக்குறாங்க. ஒரு போர்வைக்குள்ள ஒரு போர்வையில தந்தை மகனும் ஒன்னா படுக்கலாங்கிறதுல இருந்து வழங்குறது. போத்திக்கிட்டு படுத்து கிடக்குறாங்களா? படுத்து கிடக்கும்போது போர்வை சின்னதா இருந்ததுனால ரெண்டு பேருடைய பாதமும் வெளியே தெரியுது. ஜெயிதுடைய பாதமும் உசாமாவுடைய பாதமும் தெரிகிறது. அப்ப வந்து ஒரு ஆள் வந்து வெளி வெளியூர்ல இருந்து இந்த ரேகைகளை பார்த்து, ஜோசியம் சொல்றவர் இல்ல, ரேகையை பார்த்து அதை வந்து கண்டுபிடிக்க, இந்த யா இந்த ரேகைக்கு இந்த ரேகைக்கு என்ன பொருத்தம், இந்த ரேகைக்கு இந்த ரேகைக்கு சம்பந்தம் இருக்குதான்னு அதை கண்டுபிடிச்சு அனலைஸ் பண்ணக்கூடியவர் ரேகையை. அப்படி ஒருத்தர் வர்றாரு. வந்து என்ன செய்யறாரு, அந்த இடத்துல பள்ளியாசல் உட்கார்ந்து இந்த ரெண்டு பாதத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு. இது யாரும் சொல்லிலாம் கொடுக்கல. என்ன செய்யறாரு, இந்த பாதத்தில் இருந்தா இந்த பாதம் வந்திருக்கு அப்படிங்கிறார். அவர் என்ன சொல்றாரு, அந்த ஆள் பார்த்துட்டு சொல்றாரு, இன்ன பால ஹாதிஹில் அக்தாமி லமின் பாலின். இந்த நாலு காலு தெரியுதுல, இந்த நாலு நாலு பாதம் தெரிகிறது. ரெண்டு பேரும் போத்தி இருந்தா நாலு காலு தானே தெரியும். அந்த நாலு பாதத்தையும் பார்க்கிறாரு. இதெல்லாம் ஒன்றிலிருந்து ஒன்று வந்ததாக இருக்கிறது அப்படின்னு அவர் சொல்றாரு. இது ரசூலுல்லாஹ் கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்படி பயங்கர சந்தோஷம். என்ன ஊர் ஊரா பேசிட்டு இருக்கிறாங்க, இதுதான் இதுல இருந்து வந்திருக்குன்றது சொல்லிவிட்டாரு. அது ஒரு நாலேஜ் தானே. இந்த ரேகைகள்லாம் உத்து பார்த்துட்டு இந்த ரேகை அமைப்பை வச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த ரேகையுடைய கிளை தான் இது, அதிலிருந்து வந்தது நல்லா தெரிகிறதுன்னு சொல்லிட்டு அந்த காலத்துல ஏதோ ஒரு நாலேஜ் அவர்கிட்ட இருந்திருக்கும் போல இருக்கு. அதை சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் இதை பத்தி எல்லாம் இல்ல. அவங்க என்ன பண்றாங்க, பயங்கர சந்தோஷத்தோட ஆயிஷா கிட்ட வர்றாங்க. ஆயிஷா, உனக்கு செய்தி தெரியுமா? என்னங்க செய்தி? இந்த மாதிரி ஒருத்தர் வந்தாரு, ரேகை நிபுணர் அவரு, அவர் இந்த ரெண்டு பேர் போய் பார்த்துவிட்டு இந்த காலில இருந்து அந்த கால் வந்துச்சுன்னு சொல்லிவிட்டாரு. பயங்கர சந்தோஷம். ஏன்? ஜெயிது மேல பிரியம், உசாமா மேல பிரியம்ங்கிறது. அப்ப என்ன விளங்குதுன்னு கேட்டா, இதுல இருந்தா இது வந்து சீர்ந்து அறிந்து கொள்வதற்கு அந்த காலத்துல ஒரு முறையை கண்டோன்னு அதை வரவேற்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ரேகையை வைத்துக் கொண்டு இவருக்கு தான் இவர் பிறந்தார்னு சொன்னதுல மகிழ்ச்சி, சந்தோஷம், மனைவிட்ட போய் சொல்றாங்கன்னு சொன்னா அப்ப அதை விட இது அட்வான்ஸா உள்ளதுல அந்த மாதிரி இப்படி ஒருத்தர் இருந்து டெஸ்ட் பண்ணி சொன்னாருன்னா என்ன செஞ்சிருப்பாங்க? ஒரு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அந்த காலத்துல இது வந்து இது டெஸ்ட் பண்ணதுல கரெக்ட்னா என்ன செஞ்சிருப்பாங்க ரசூலுல்லாஹ்? அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்கல்ல. அப்ப இது வந்து வரவேற்கத்தக்கது. அதனால ரசூலுல்லாஹ் காலத்துல வந்து இந்த டெஸ்ட் இல்லாதனால மருத்துவ குறைஞ்சு போடான்னு விட்டாச்சு. இப்போ விட முடியாது. இப்ப என்ன செய்யலாம்? அந்த பெண்ணு கிளைம் பண்ணாங்கன்னா, இல்லங்க நான் நடத்த கட்டு ரெண்டாவது விஷயம் இருக்கட்டும், இந்த குழந்தை இவருக்கு உள்ளதுதான் இந்த பொம்பளை சொன்னான்னு சொன்னா அவர் ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்கன்னா என்ன செய்யணும்? அது தீரலன்னு சொன்னா அது வந்து நம்ம டெஸ்ட் எடுத்து இவன் புள்ள தாண்டா இவனோட சேர்த்து விட்டுற வேண்டியதான். அது வந்து இந்த மாதிரி அடிப்படையில் எடுக்கிறது மூணு தவறானது ஆகாது. இது வந்து இந்த Hadhees ஐ வைத்து நம்ம நினைச்சுக்கிறோம். இது புகார்ல முஸ்லீம்ல நிறைய Hadhees வருது, இதை வைத்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இன்னும் இது சம்பந்தமான நிறைய விஷயங்கள் இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததுனால பார்க்கணும்.